Tindivanam taluka அலுவலகத்தை முற்றுகையிட்ட கிராம மக்கள் போலீசாரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டதால் பரபரப்பு நிலவியது. இதுகுறித்த கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் முருகன் வழங்க கேட்கலாம். முருகன், வணக்கம். தற்போது அங்குள்ள நிலவரம் என்ன?
வணக்கம் சலோமி. திண்டிவனம் அடுத்த ஓலக்கூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்திற்குட்பட்ட ஏப்பாக்கம், வடம்பூண்டி ஆகிய பகுதிகளில் சுமார் 600க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றார்கள். இந்நிலையில் இந்த பகுதியில் தெருவிளக்கு மற்றும் சாலை வசதி உள்ளிட்ட எந்த விதமான அடிப்படை வசதிகளும் இல்லை என கோரி அங்குள்ள பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியர், வட்டாட்சியர் உள்ளிட்ட பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகளிடம் பலமுறை மனு அளித்தும் நடவடிக்கை இல்லை என கூறப்படுகின்றது. இதனால் ஆத்திரமடைந்த அங்குள்ள பொதுமக்கள் இன்று திண்டிவனம் வட்டாட்சியர் அலுவலகம் எதிரே அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் திடீரென அலுவலகத்தின் உள்ளே சென்று வட்டாட்சியரை முற்றுகையிட முயன்ற நிலையில் இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு வந்த திண்டிவனம் போலீசார் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். அப்போது இரு தரப்பினருக்கும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் தள்ளுமுள்ளல் ஏற்பட்டது. இதனால் இந்த பகுதியில் சிறிது பரபரப்பு ஏற்பட்டது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி முருகன்.